அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறைவணக்கம். இறையருள் குருவருள் துணையோடு திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை ரசித்தும் ருசித்தும் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு முதல் தந்திரம் ஐந்து, பாடல் நூற்றி தொன்னூற்றி ஆறு. உயிர் நிலையாமை. அவ்வியம் பேசி அரங்கெட நில்லன்மின், வெவ்வியனாகி பிறர் பொருள் ஒவ்வன்மின், செவ்வியனாகி சிறந்து உண்ணும் போதொரு தவ்விக் கொடு உண்மின் தலைப்பட்ட போதே. இந்த பாடலில் நம்முடைய உடலை விட்டு ஒரு நாள், என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயம் உயிர் பிரிந்துவிடும். உயிர் நிலையாமை பற்றி சொல்கின்றார். இதை உணர்ந்து கொள்ளாமல் மனிதர்கள் வாழ்கின்ற வாழ்க்கையை சுட்டிக்காட்டுகின்றார். உடல் அழிந்து உயிரே பிரிந்தாலும் கூட இறைவனை அடைந்து பேரின்பம் காணலாம். எப்பொழுது? ஒருவன் பொய்யும் புரட்டும் பேசி அறவழிகளை அழிக்காமல் இருந்தால். அவர் சொல்கின்ற முதல் கருத்து அற்புதமான. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில். பொய் பேசுகின்றார்கள், புரட்டு பேசுகின்றார்கள். பொய்யும் புரட்டும் பேசி அறவழிகளை அழிக்காமல் இருப்பவன். அதோடு மட்டுமல்ல, பொறாமையும் கோபமும் கொண்டு பிறர் பொருட்களை பிடுங்கிக் கொள்ளாமல் இருங்கள் இருப்பவர்கள். யார் பொறாமை கொண்டு நம்மை விட இவன் இவ்வளவு பொருள் சேர்த்து விட்டானே, இவ்வளவு வசதியாக வாழ்கின்றானே, எப்படி வாழ விடலாம் அவன், நாம் வல்லமை பொருந்தியவர்கள் அல்லவா என்று பொறாமைப்பட்டு அதன் பேரில் கோபம் கொண்டு அவருடைய பொருட்களை அபகரித்தல். அப்படி அபகரிக்காமல் இருந்தால் நிச்சயமாக இறைவனை நாம் அடைந்து பேரின்பம் காணலாம் என்று சொல்கின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, எண்ணத்தானும் எண்ணத்தாலும் செயலாலும் சிறப்புடையவராக மாறி இப்போ என்ன பண்றோம்? இப்போ இதெல்லாம் போய்விட்டது. பொய்யும் புரட்டும் பேசி அறவழிகளை அழிக்காமல் இருக்கின்றோம். சரி, பொறாமை கொண்டு கோபம் கொண்டு மற்றவருடைய பொருட்களை நாம் அபகரித்து கொள்ளாமல் இருக்கின்றோம். சரி, இப்படி செய்த பிறகு நம்முடைய எண்ணம், செயல் இந்த இரண்டும் சிறப்புடையவராக நாம் மாறி நம்முடைய வாழ்வே சிறந்திருக்கிறது. அப்போது அதுதான் சொல்கின்றார், செவ்வியனாகி சிறந்து உண்ணும் போது. அப்படி செவ்வியன் என்று சொன்னால் சிறந்த மனிதர்கள், சிறந்தவனாக மாறி நம்முடைய வாழ்வு சிறந்து மாறுகின்ற மாறி நாம் உண்ணுகின்ற பொழுது, உணவை உண்ணுகின்ற பொழுது அந்த நேரத்தில் யாராவது வந்து பசிக்கிறது என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? அதெல்லாம் முடியாது, போய்விட்டு வா என்று சொல்ல வேண்டுமா? அப்படித்தானே சொல்கின்றோம் நாம். சாப்பிடும்போது வந்துட்டான் பார் என்று ஒரு வெறுப்போடு விரட்டி அடிக்கின்ற நிலை அல்லவா இன்றைக்கு நிலவுகிறது உலகத்தில். ஆனால் திருமூலர் என்ன சொல்லுகின்றார்? அப்படி யாராவது வந்து பசிக்கிறது என்று சொன்னால் ஒரு கைப்பிடி அளவாவது உணவை அவருக்கு அளித்த பின் நீங்கள் உண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்கு உணவு இருக்கு, அதுல ஒரே ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவாவது கொடுத்து அவருக்கு கொடுத்து உண்ணுங்கள். அதுதான் சொல்கின்றார். அவ்வியம் பேசிய, அவ்வியம் என்று சொன்னால் இங்கே பொறாமை. அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின், இந்த அறத்தை எல்லாம் அழித்து நிற்காதீர்கள். அவ்வியம் இந்த கோபத்தையும் பொறாமையும் கொண்டு. வெவ்வியனாகி, அப்ப பொறாமை வந்து வெவ்வியன்னா கோபம், கோபம் கொண்டவனாக மாறி பொறாமையும் கோபமும் கொண்டு பிறர் பொருள் வவ்வன் மின் கவர்ந்து கொள்ளாதீர்கள். செவ்வியன் சிறந்த மனிதன், செவ்வியன் ஆகி, அப்படி நீங்க மாறி உங்களுடைய வாழ்க்கையே சிறப்பானதாக மாறி உண்ணும் போது உண்ணும் போது ஒரு தவ்விக்கொடு உண்மை. அப்படி யாராவது வந்து கேட்கும்போது தவ்விக்கொடு அப்படின்னா என்ன? ஒரு உருண்டையாவது, ஒரு உருள், ஒரு ஒரு கைப்பிடி அளவாவது, அதான் தவ்வி தவ்விக்கொடு. தவ்வி கொடுத்து நாம் உண்மின், நாம் சாப்பிட வேண்டும். அதுதான் தலைப்பட்டு. அப்படி செய்தால் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்தாலும் இறைவனை அடைந்து பேரின்பம் அடையலாம். இதைத்தான் குறள்ல கூட ரொம்ப அற்புதமாக சொல்லுவார் வள்ளுவர். செல் விருந்து ஓம்பி வரு விருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. இங்கே வானத்தவர்னா இறைவன், இறைவனுக்கு வானத்தவர்க்கு நல்விருந்து. யாரு நல்ல விருந்து, நல்ல விருந்தாளியாக செய்ய செல்வார் யாரு? எவன் ஒருவன் இந்த உலகத்தில் வந்த விருந்தினரை நன்றாக கவனித்து மீண்டும் எப்பொழுது யார் வருவார்கள் என்று காத்து கொண்டிருக்கின்றானோ அந்த மனிதன் இறைவனுக்கு நல்ல ஒரு விருந்தாக விருந்தாளியாக ஒரு மாறுவான் என்று குறள் சொல்லுகின்றது போல் இங்கே இந்த திருமூலரும் தன்னுடைய உயிர் நிலையாமையை சொல்கின்றார். உயிர் நிலையற்றது, என்றைக்கு இருந்தாலும் உடலை விட்டு பிரியக்கூடது கூடியது. அதற்குள் இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டால் நம்முடைய நோக்கம் எது? நம்முடைய நோக்கம், ஆன்மாவுடைய நோக்கம் எது?
இங்கே சொல்லுவார் அல்லவா, பதி பசு. அப்ப பதி என்பவர் தலைவர் இறைவன், பசு என்பது ஆன்மாக்கள் நாம். அப்ப இந்த பசுவுடைய நோக்கம் என்ன? பதியை நோக்கி நகர்வது அல்லவா? எனவே நாம் இறைவனை நோக்கி நகர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இப்படி உள்ள இந்த மும்மலங்கள் நாம் விட்டு ஒழித்தால் நிச்சயமாக நாம் இறைவனை அடைந்து பேரின்பம் அடையலாம் என்று சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.